வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு சுய முன்னேற்ற உத்திகள் குறித்து பார்த்து வருகிறோம். இப்போது நாம் பார்க்க இருப்பது doing more than paid for, கூடுதல் உழைப்பு, மற்றவர்கள் எதிர்பார்ப்பதை விட கூடுதல் உழைப்பு என்பதுதான். இது குறித்து சில சுவையான தகவல்களை பார்க்க இருக்கிறோம். இது குறித்து நம்மோடு உரையாட வந்திருப்பவர் மாணவி ஜீவிதா. வணக்கம்.
வணக்கம்.
என்ன படிக்கிறீங்க? What's your ambition?
நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். டாக்டர் ஆகணுன்றது என்னோட
டாக்டரா? நல்ல அருமையான ஆம்பிஷன். நான் சொன்ன இந்த தலைப்பு doing more than paid for, அதாவது ஆசிரியர்கள் எதிர்பார்ப்பதை விட கூடுதல் முயற்சியோடு படிப்பது, அதே மாதிரி வீட்டிலேயோ மற்ற இடங்கள்லையோ எங்கெல்லாம் உங்களுடைய உழைப்பு எதிர்பார்க்கப்படுதோ ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிற அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா?
more than wait college.
அதில் எதுவும் சிக்கல்கள் இருக்கா?
நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். எங்கள் அம்மா வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் நானும் நல்லா தான் படிக்கிறேன். பட் ஆனால் எப்படி மார்க்ஸ் போகுதுன்னு தான் தெரில. இந்த சில்லி சில்லி மிஸ்டேக்ஸ்னால மார்க்ஸ் போயிடுது.
ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் மார்க் கூடுதலாக வேணுங்கிறது வீட்டினுடைய எதிர்பார்ப்பு. நான் படிக்க தான் செய்கிறேன், ஆனாலும் மார்க் வரல அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்னால போயிடுது.
சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வருது. அதான் அந்த மிஸ்டேக்ஸை எப்படி கரெக்ட் பண்ணி மேலே வரணுங்கிறதுக்கு நிறைய படிப்பு உத்திகள் இதே யூடியூப் சேனலில் நிறைய பிக்யூஆர்எஸ்டின்னு ஒரு ஸ்டடி டெக்னிக் சொல்லியிருப்போம், போமோடோரோ டெக்னிக் சொல்லி டைம் மேனேஜ்மெண்ட் டெக்னிக் சொல்லியிருப்போம், ஹார்ட் எஃபர்ட் எப்படி போடணும், ஸ்மார்ட் எஃபர்ட் எப்படி, எல்லாமே விளக்கியிருக்கோம். ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு உங்கள் எய்மோட ரிலேட் பண்ணிக்கணும். இப்போ எய்ம் ஆல்ரெடி சொல்லிட்டீங்க, டாக்டர் இல்லையா? டாக்டர்னால் இன்றைக்கி ஒரு பெரிய டெஸ்ட் என்ன இருக்குது?
தெய்வம் மாதிரி.
நீட் டெஸ்ட் இருக்குது இல்லையா? பல லட்சம் பேர், இருபத்தி நாலு லட்சம் பேர் போட்டி போடக்கூடிய ஒரு டெஸ்ட்டை நீங்கள் கிராக் பண்ணணும். பண்ணோன்னா ப சாத்தியம்தான், ப்ரொவைடட் அந்த கிராக்கிங் டெக்னிக் உங்களுக்கு தெரியணும், சரியா? அதனுடைய கொஷின் பேப்பர் பேட்டர்ன் இதெல்லாம் முன்னாடியே தெரியணும். சிலபஸ் ஏற்கனவே உங்களுக்கு இருக்கக்கூடிய சிலபஸ் தான். பட் மெயினாக கொஷின் பேட்டர்னே தெரிஞ்சு சரியான மாடல் எக்ஸாம்ஸ் எழுதி அதில் வரக்கூடிய எரர்ஸை எரர் நோட் மெயின்டைன் பண்ணி ஜெயிக்கிறது சுலபம் தான். இந்த டெக்னிக்ஸை ஒரே ஒரு முறை இந்த யூடியூப் சேனலில் உள்ள நீட் கிராக்கிங் டெக்னிக்ஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நான் குறிப்பாக சொல்ல விரும்புகிறது என்னென்னா, பொதுவாகவே மாணவர்களும் சரி பெரியவர்களும் சரி ஒரு எதிர்பார்க்கக்கூடிய உழைப்பை விட எக்ஸ்ட்ரா போடும்போது ஜெயிக்கலாம். உழைப்புன்னு நான் சொல்றது கடின உழைப்பு மட்டும் இல்லை, ஸ்மார்ட்டான உழைப்பு. இந்த ஸ்டடி டெக்னிக்ஸ்லாம் தெரிஞ்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டிங்கன்னா நீங்கள் சொல்லிங்க இல்லையா, மார்க்கு எவ்வளோ பண்ணாலும் வர வரலங்கிறத அதை சால்வ் பண்ண முடியும், சரியா? சில கிளாசிக் எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது, உண்மை ஒன்றா சொல்கிறேன். மெயினாக இதை தீர்மானிக்கிறது ஒரு பெரிய ஆர்வம், ஒரு முழுமையான ஒரு இன்வால்மெண்ட் இருந்ததுன்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஒரு அருமையான எக்ஸாம்பிள், சார்லி சாப்ளின் ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் நகைச்சுவை நடிகர் இல்லையா? கிட்டத்தட்ட அவர் வாழ்ந்து நூறு வருஷம் ஆச்சு. அவருடைய படங்கள் வெளிவந்து நூறு வருஷங்கள் கிட்ட ஆச்சு. இன்றைக்கும் எல்லாரும் ரசிக்கக்கூடிய, விழுந்து விழுந்து சிரிக்கக்கூடிய படங்கள் இல்லையா? ஸோ அந்த சார்லி சாப்ளினுடைய இளமை காலம் பார்த்தீங்கன்னா வெரி வெரி ரொம்ப சிரமமான ஒரு வாழ்க்கை. ஏன்னா ஃபேமிலி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பேக்வேர்ட் ஃபேமிலி, கஷ்டப்படுற ஃபேமிலி. அப்பா வந்து ட்ரிங்கிங் ஹேபிட்டில் லைஃபே தொலைச்சவர். அம்மா வந்து ஒரு நோயோடு போராடிட்டு இருக்கிறவங்க. அவங்க வந்து ஒரு மேடை கலைஞர், மேடையில் பாடுறது, நகைச்சுவை காட்சிகள் செய்து காட்டுறது, இதை வச்சு தான் பிழைப்பு ஓடிட்டுருக்கு. ஒரு மேடை ட்ராமாவில் இவரும் இவங்க அண்ணன் சிட்னின்னு சொல்லி சார்லி சார்லியோட அண்ணன் சிட்னி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. பெர்ஃபார்ம் பண்ணும்போது அவங்களுடைய குரல் பிரேக் ஆகிடுது, உடஞ்சி போயிடுது, அவங்களால பேசவே முடியல. ரொம்ப டஃபஸ்ட் சுச்சுவேஷன், வழியே இல்லை. மேடைக்கு பின்னாடி போகிறாங்க, ஸ்டேஜ் மேனேஜர் போட்டு திட்டுறாரு, ஏன்னா எல்லாத்தையும் ஃபீஸ் வாங்கியாச்சு இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லி. அப்போ திட்டிட்டு இருக்கும்போது இவரெல்லாம் பரிதாபமாக இன்னும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மேனேஜருக்கு வந்து ஒன்று தோணுது, டேய் நீ தான் நிறைய விஷயங்கள் நடிச்சு காட்டுருவே, நீ வா, நீ வந்து ஏதாவது பண்ணு, கூட்டத்தை சமாளிக்கணும், வேறு வழியிலன்னு கைப்பிடிச்சு கூப்பிட்டு வர்றாரு. சின்ன பையன் வர்றதை பார்த்த உடனே இவர் ஒரு ஆறு அல்லது ஏழு வயசு பையன் பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. ஸ்டேஜுக்கு பார்த்த உடனே எல்லாம் ஒரே டே சிரிக்கிறாங்க. இவருக்கு வேறு வழியில் இந்த சுச்சுவேஷன் புரியுது. தனக்கு தெரிஞ்ச மாதிரி சில வித்தைகளை பாடுறது, நடிக்கிறது, வசனம் பேசுகிறது பண்ண ஆரம்பிச்சார். அந்த சின்ன வயசில் அம்மாவுடைய என்ன சொல்கிறது ஆல்டர்னேட்டாக உள்ளே வந்து சமாளிக்கிறார். எல்லோரும் ரசிக்க ஆரம்பிச்சிடறாங்க. எல்லாம் இந்த காசு போடுவாங்களே இந்த ட்ராமாஸ்லாம், அப்படி காசு போட ஆரம்பிச்சிடறாங்க. ஒன்று கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் காசு பொறுக்க ஆரம்பிக்கிறார். காசு நிறைய விழ ஆரம்பித்த உடனே அந்த மேனேஜர் ஓடி வந்து ஒரு டவலில் காசை எடுத்துகிட்டு பின்னாடி போகிறார். இவர் சார்லி என்ன பண்ணுறாரு, டேய் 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 ஏன் காசு அப்படின்னு போகிறாரு. அவன் அவன் என்ன சொல்கிறான், அந்த டவலில் வந்த காசுல உங்கள் அம்மாட்ட தான் கொடுக்குறேன்னு சொன்ன உடனே சந்தோஷமாக திரும்பி வந்துட்டு, நான் போனது வந்து எங்கள் மேனேஜர் எடுத்துகிட்டு போயிடுவான்னு நினச்சி போனேன், பட் அம்மாட்ட தான் கொடுக்குறான்னு சொல்லி சொல்லி மறுபடியும் கிளாப்ஸ் வாங்கிட்டு அடுத்து என்ன ஒரு விஷயம் பண்ணார்னா, எங்கள் அம்மா பாடும்போது எப்படி கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி அதை செஞ்சு காட்டுறாரு. அவங்களுடைய குரல் உடையிறதையும் செஞ்சு காட்டுறாரு. அந்த சின்ன வயசில் எவ்ரிபடி பெரிய என்ன ஸ்டாண்டிங் ஓவேஷன் மாதிரி பண்ணுறாங்க. இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ ஒரு ஒரு இன்வால்வ்டாக ஒரு பையன் கூட்டத்தை சமாளிக்கிறது இருக்குல்ல, அந்த சான்ஸே இல்லைன்னு சொல்லி பாராட்டுறாங்க. அன்னைக்கு முடிஞ்ச அந்த தேட்டரில் நிறைய பேர் அதை எழுதிட்டு போகிறாங்க. அதில் ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, இந்த பையன் வந்து பிற்காலத்தில் மிகப்பெரிய ஸ்டாராக வந்து மிகப்பெரிய புகழ் வருவான்னு எழுதியிருப்பார். எதுக்காக சொல்கிறேன்னா, அப்படி ஒரு டோட்டல் இன்வால்மெண்ட். சார்லிக்கு வந்து அவருக்கு நடிப்பு தான் வாழ்க்கை, ஸ்டேஜ் ப்ரெசன்டேஷன் தான் வாழ்க்கைங்கிறது அப்போவே நூறு சதம் அவர் அவருடைய என்ன சொல்லுது இதயபூர்வமாக மாறிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு எய்ம் வச்சுருக்கிறீங்க இல்லையா, டாக்டர் ஆகணும். டாக்டர் ஆகணும்னா நீட் கிராக் பண்ணி ஆகணும். நீட் கிராக் பண்ணி ஆகணும்னா ரைட் டெக்னிக்ஸ் வேணும், இன்னொன்று ஹார்ட் ஒர்க் வேணும். ஹார்ட் ஒர்க்கும் ஸ்மார்ட் ஒர்க் வேணும், டே டு டே இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வேணும். சரியா? அதனால் அதில் ஃபோக்கஸாக இருக்கிறதும் தொடர்ச்சியாக அதுக்கான ப்ரிப்ரேஷனில் இருக்கிறதும் அவசியம். அது வந்து எப்போவுமே டைவர்ட்டடாக இருந்தால் முடியாது. கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஃபோக்கஸாக இருக்கிறோம், அப்புறம் நமக்கே ஒரு டிஜெக்ஷன் வந்துடுது, அதை அதனால் தூக்கி போட்டு போயிடோம்னா அது இதுவே ஃபோக்கஸே கிடையாது. எனக்கு தெரிந்த ஒரு ஒரு ப்ளஸ் டூ டாப்பர் ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவங்க அவங்களுடைய வெற்றியை பற்றி கேட்குறதுக்காக என்னுடைய கல்வி மாத இதழ் ரிப்போர்ட்டர் போயிருக்கும்போது ஆச்சரியப்பட்டார். என்னென்னா, அந்த குழந்தை ஏழாவது படிக்கும்போதே ஒரு போஸ்டர் எழுதி ஒட்டியிருக்கு, டாக்டர் அனுசூயா சம்திங் பேர் போட்டு. அந்த சின்ன வயசுலேயே ஒரு ஃபோக்கஸ், ஒரு கோல் செட்டிங் அப்போவே நடந்துருக்கு. ஸோ நீங்கள் வந்து கோல் செட் பண்ணியிருக்கீங்க, நல்லதான். டாக்டர்னு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே டிசைட் பண்ணது நல்ல விஷயம். பட் அந்த கோல் வந்து வெறும் விருப்பமாக ஆசையாக இருக்கக்கூடாது. விருப்பம் ஆசை இது ஒரு பக்கம், கோலுங்கிறது வேற. என்ன ஆசைங்கிறது கோலாக இப்போ மாறும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ்டாக மாறும்போது தான். இதை தவிர எனக்கு சான்ஸே இல்லை, இதை அச்சீவ் பண்ணியே ஆவேன். இதை அச்சீவ் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி உள்ள தடைகளெல்லாம் தாண்டணும். என்னெல்லாம் தடை? நைன்த்துலேயே நல்ல மார்க் வாங்கணும், டென்த்தில் நல்ல மார்க் வாங்கணும், லெவன்த்து டுவெல்த்து நல்ல மார்க் வாங்கணும், எல்லாத்தையும் தாண்டி நீட்டில் நல்லா ஆகும். இந்த நாலு ஐந்து கட்டங்கள் இருக்குது. அதை தாண்டி இடையில வர மிட் மிட் டேர்ம்ஸ் எல்லா எக்ஸாம்லேயும் வாங்கணும். அப்போது ஒரு பெரிய கோல், கோலை நோக்கி இருக்கக்கூடிய எல்லா தடைகளையும் ஜெயிச்சு ஜெயிச்சு வரணும். அதில் வரக்கூடிய சின்ன சின்ன செட்பேக்ஸ் அதை கரெக்ட் பண்ணிகிட்டே வரணும். இந்த ப்ராசஸுக்கு மைண்ட் ரீதியாக தயாராகிட்டிங்கன்னா you can achieve. சாப்ளின்லேருந்து கற்றுக்க வேண்டியதான் இல்லையா? ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்வ்டாக ஒரு வேலை செய்கிறது இருக்கு இல்லையா? சாப்ளின் வந்து இதயம், ரத்தம், சதை எல்லாமே என்னவா இருக்குது, I'm a stage performer. அதில் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எல்லா குழந்தைகளையும் எதனால் இருக்கிறாரு, அவருடைய ஒவ்வொரு அசைவும் அற்புதமான நடிப்பு, ஒண்டர்ஃபுல் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு. Great Dictator, Modern Times, The Kid, இந்த மாதிரி அந்த படங்கள்லாம் இன்னைக்கு பார்த்தாலும் அவ்வளோ ரசிக்க முடியிருக்கு. ஒரே காரணம் அந்த இன்வால்மெண்ட். ஸோ நீங்கள் டாக்டர் முடிவு பண்ணிட்டா இன்றைக்கே have such a fashion, நான் நான் டாக்டராகவே தீர்வேன்னு சொல்லி சொல்லுங்கள். முடிந்தால் அந்த செவன்த் ஸ்டாண்டர்ட் குழந்தை எழுதுன மாதிரி ஒரு போஸ்டர் எழுதி ஒட்டியிருக்கு. அது அது வந்து ஒரு டிக்ளரேஷன். எல்லாரும் நூறு சதம் நம்புவாங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. டீச்சர்ஸும் சரி இந்த குழந்தை டாக்டர் ஆகிடுவா, we should support them, அந்த மைண்டுக்கு வந்துடுவாங்க. பேரண்ட்ஸ் வந்து வேறு வேலைகளை கொடுக்கக்கூடாது, அவளை டைவெர்ட் பண்ணக்கூடாதுங்கிறது வந்துடுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தூக்கி விடுவாங்க. அதனால் டிக்ளேர் your கோல். உங்கள் டைரியில் எழுதி வச்சுக்கோங்க, எல்லாத்துலையும் எழுதிக்கோங்க.
நீட் அச்சீவர்ஸ் என்ன மெத்தட்ஸ் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது பல விஷயங்களை வந்திருக்கு. நெட்டில் கிடைக்குது, யூடியூப் சேனலில் கிடைக்குது. இதே தமிழ்நாடு school education டிபார்ட்மெண்ட்டுடைய யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. ஜஸ்ட்டு பாருங்கள். ஏன்னா டே டு டே எக்யூப் பண்ணுங்கள். சார்லி சாப்ளினுடைய அந்த ஒரு பேஷன், கமிட்மெண்ட், நூறு சதவீதம் இன்வால்வ்மெண்ட். சரியா? வெளியில் என்ன எதிர்பார்க்குறத விட கூடுதல் உழைப்பு, அதான் சொல்லுது, to do work more than expected. இது வந்து ஒரு சைக்காலஜி தான். எல்லா மோட்டிவேஷன் ஆத்தர்ஸும் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய விஷயம், நீ வந்து உன்னிடம் எதிர்பார்ப்பதை விட நீ கூடுதல் உழைப்பை செலுத்தினால் உன் உழைப்பை விட பல மடங்கு ஊதியம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு. சரியா? இதில் வந்து எஸ்கேப் ஆகணும்னு வச்சுக்கோங்க. ஸோ உழைப்பை கம்மியாக போட்டிங்கன்னா, எதிர்பார்ப்பை விட உழைப்பை உழைப்பை கம்மியாக போட்டால் எக்ஸ்பெக்டேஷன் நடக்காது, உங்களுக்குரிய அவார்டும் இருக்காது. அதனால் பி கிளியர். சரியா? ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன எதிர்பார்ப்போ அதை விட கூடுதலாக உழைக்கணும். அது மாங்க மாங்கன்னு உழைக்கிறது தேவையில்ல, ஸ்மார்ட்டாக உழைங்க. மெத்தட்ஸ் தெரிஞ்சுக்கோங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வால்மெண்ட்டோட ஒரு இலக்கை நோக்கி தொடர்ந்து உழைத்தால் வெற்றி சாத்தியமே. வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
ம்.